அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, ஒரு அஞ்சாறு மாதம் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு மாதம் இருக்கும். கொஞ்சம் நிறைய வேலைகள்லாம் இருந்தது. ரெண்டாவது என்னுடைய ஃபோனும் வேலை பார்க்க வச்சுது. கடையில் போயிட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்கு. இன்ஷால்லா இனிமேல் டெய்லியும் வீடியோ போடுவேன். செடியெல்லாம் எல்லா செடியும் போயிட்டு இப்போ தான் தொட்டிலாம் வாங்கி எடுத்து வச்சு சரி இன்ஷால்லா இனி டெய்லியும் மெயின்டைன் பண்ணிக்கலான்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷால்லா ட்ரை நல்லா வரணும். எல்லா செடியுமே என்கிட்ட இருந்து நிறைய போயிட்டு ஆல்மோஸ்ட் வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே இல்லை. ஃபோன் ரொம்ப மக்கார் பண்ணுச்சு, அதனால தான் போடலை. இன்ஷால்லா இனிமேல் போடுவேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. என் அக்கா பொண்ணுங்க தான் டெய்லியும் ஃபோன் போட்டு அக்கா போடலையா, அக்கா போடலையா, அக்கா வீடியோ போடலையான்ட்டு உயிரை வாங்கிட்டு இருந்தாங்க. இன்ஷால்லா இனி அவங்களுக்கு ஃப்ரீ ஆயிடுவாங்க, நானும் ஃப்ரீ ஆயிடுவேன். இன்ஷால்லா சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு செடியெல்லாம் வச்சுட்டேன் தொட்டியில். மண்ணும் சாணி உரம்லாம் கிடச்சிது. அதை எடுத்து சரி இன்ஷால்லா வச்சிடுவோம் அப்படின்ட்டு வைக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக செடிகளை மீட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த இலையெல்லாம் நல்லா பட்டு போயிட்டு அந்த செடி ஏன் இவ்வளோ தூரம் பட்டு போகுதுன்னே தெரியல. நிறைய உரம்லாம் எடுத்து வாங்கி வைக்க தான் செஞ்சுருக்கேன். ஆனாலும் அது போயிட்டுருக்கு. ரொம்ப கவலையாக இருக்கு. செடியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக மழை, ஒரு மூணு நாளாக மழை இருந்தது. இன்னைக்கு ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் வெயில் அடிக்கி கன்னியாகுமரியில். இந்த செடி ரொம்ப நிறைய வச்சுருந்தேன், நல்லா படர்த்தி வச்சுருந்தேன். அது அப்படியே பட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு சரி பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கேன். எவ்வளோ செடி இருந்து பாருங்க, இப்போ இல்லவே இல்லை. இங்கெல்லாம் ஒரு மூணு நாலு செடி மட்டும்தான் வச்சிட்டு இருக்கேன் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு. இவங்க தான் நம்மளோட எப்போவுமே ஆல்மோஸ்ட் ஃபேவரெட்டு. தண்ணியே ஊற்ற வேண்டாம், வெளியே எங்கேயோ போனாலும் ஒரு மாதம் ஆனாலும் இவங்க ஃப்ரெஷ்ஷாகவே நிற்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். மற்றபடி மணி பிளான்ட் அது இதுன்னு எல்லா செடியும் என்கிட்ட இருந்தது எல்லாம் போயிட்டு இன்ஷால்லா இனி வாங்கணும், ஒவ்வொன்றா வாங்கி செட் பண்ணலான் இருக்கேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. அஸ்லாம்.